விஜயால வந்து இரண்டாவது இடத்தை பிடிக்க முடியாது, வரலாற்றை வந்து மாற்ற முடியாதுன்ட்டு வேல்முருகன் அவருடைய கருத்து.
தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு புதிய வரலாற்றை படைக்கிற இயக்கமாகத்தான் எதிர்காலத்தில் அமையப் போகிறது. குறிப்பாக ஒவ்வொரு கட்சியை சார்ந்தும் ஒவ்வொரு கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். இப்போது மக்களுடைய நிலை என்ன இருக்கிறது என்பதை களத்திலே தான் காண வேண்டும். நேற்று தினம் இரண்டு நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டேன். ஆர்ப்பரித்து வருகிற மக்கள் அலை, வரவேற்பு கொடுக்கின்ற இளைஞர் இளம்பெண்களுடைய நிலை, இதை காணுகிற போது முதலிடம் இரண்டாவது இடம் என்பது அல்ல, உலகத்திலே செல்வாக்கு மிக்க யார் என்பதை ஆய்வு ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அதிலே பார்க்கின்ற போது முதலிடத்தை பெறுபவர் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி தான் என்பதை புள்ளி விவரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது இடம்தான் பாரத பிரதமர் என்பதும், மூன்றாவது இடம் என்பது நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஆந்திரா அவர்களும், நான்காவது இடத்தை இன்றைய துணை முதலமைச்சர் தான் இடம்பெற்றிருக்கிறார் என்ற புள்ளி விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்ததற்கு பிறகு ஏன் தமிழக வெற்றிக் கழகத்தை எல்லோரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், முதலிடத்திலே வந்து கொண்டிருக்கிறது, அடுத்த முதல்வர் அவர்தான் என்பதை காலம் பதில் சொல்ல இருக்கிறது. ஆகவேதான் எல்லோரும் இதற்கான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.